ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமர் ஆஞ்சநேயர் புறப்படுறார் சீதையை தேடி. வேகத்தோட ஜாம்பவான் சொல்ல சொல்ல அப்படியே பெருசாக போனார்னு பார்த்தோம். அவ்வளோ பெருசாக ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய சிங்கம் நிறைய பிராணிகளை கொன்று குவிச்சுட்டா எப்படி கம்பீரமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த இந்த பிரதேசம் வந்து இயற்கையில் நீலம், சிவப்பு, பச்சையெல்லாம் இருக்குது. இன்னமும் பல பல தாதுக்கள் நிறைந்த அந்த மலை. அதில் அந்த மலையில் வந்து யக்ஷர்கள், கிண்ணர்கள், கந்தர்வர்கள், தேவர்களுக்கு இணையான நாகர்கள் எல்லாரும் அங்கே தான் இருக்காள். அந்த மலையிலே ஒரு தெய்வசக்தியான ஒரு மலையா. அப்படியே அங்கேருந்து ஆஞ்சநேயரை பார்க்கறதுக்கு சிறந்த யானை மாதிரி இருக்காரு. பெருசாகிட்டாருன்னு பார்க்கும். எல்லா வானரங்களும் ஆசீர்வாதம் பண்ணுறது, நல்லபடியாக ஆலிங்கனம் பண்ணிட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு நீங்கள் சீக்கிரம் திரும்பி வாங்க, நல்லபடியாக வரணும்னு சொல்லி எல்லாம் நம்ம ஜாம்பவானோட ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு. அப்படியே தியானம் பண்றாரு, ராமா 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 ராமான்னு. ராம நாமம் தானே பலம். இப்போ ஆஞ்சநேயர் ராமான்னு சொன்னாலே அந்த பலம் வருமே, அத்தனைக்கும் தெரியும். எல்லாம் ராமநாமம் சொல்றது, ராம் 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 ராம்னு. அப்படியே போக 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 அப்படியே அந்த அந்த மலை, அந்த கண்ணு அந்த எக்கும் போது அந்த மலைச்சூழலேருந்து அப்படியே நீர் வந்து எப்படி வருதுன்னா, மதம் பிடிச்ச யானையிலேருந்து அந்த மதஜலம் பெருக்கிற மாதிரி மலையிலேருந்து திடீர் திடீர்னு அருவியெல்லாம் உண்டாயிடுதான். அது வரலையும் தண்ணி இல்லையா, அருவி நாலா பக்கம் அந்த அதிர்ச்சியில அப்படியே பூவெல்லாம் வேற வாரி இறைக்கிற மாதிரி இருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கிற விஷ பாம்புகள்ல வேற விஷத்தை கக்கறதான். அப்படியே மரம் செடியெல்லாம் அப்படியே அதுவும் தூக்கி போகவே பூவெல்லாம் வேற உதிர்தான். பெருமாள்லாம் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ரொம்ப அழகா இருக்கா. வானர என்ன முஷ்டி அப்படியே பாறையில தட்டி அப்படியே இன்னும் கொஞ்சம் அங்க காவி பொடி மனோரஞ்சித்த வர்ணனையில எவ்வளவு நன்னா இருக்கு பாருங்க. அப்படியே எல்லா பக்கமும் வாரி இருக்க அந்த செந்தூர பொடியெல்லாம் அங்க வந்து வசிக்கிறான்னு சொன்னோ இல்லையோ அந்த வித்யாதரர்கள்லாம் அவளாம் வந்து அங்கதான் வசிச்சுட்டு இருக்கா. அவளுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. வடவடன் வித்யாதர பெண்கள்லாம் என்னன்னே புரியல, இந்த ஏன் இப்படி மலையை எத்தனை பூதம் கீதம் பழக்கிறதா அப்படின்னு கலவரத்தோட பாக்குறா. அங்க தங்கத்தானால பூஜா இருந்தது, மது கலையெல்லாம் இருந்ததுதான், விலைய இருந்த தங்க மது கலையம் எல்லாம் நல்லா குடிப்பா போல இருக்கு, எல்லாம் அங்கங்க இருந்திருக்கு. உணவு வலைகள், மாமிசர்கள் எல்லாமே இருக்கு. அவ எப்படி சாப்பிட்றாளோ அதெல்லாம் அங்க வச்சிருக்கு. பெண்கள்லாம் தன்னோட கணவர்மார்கள் உல்லாசமா இருந்திருக்கலாம். அவங்கெல்லாம் திடீர்னு ஹஸ்பண்டை கட்டி பிடிக்க ஆரம்பிச்சாள், என்ன ஆச்சு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. வித்யாதர இனத்தை சேர்ந்தவர்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூடி வந்து என்னன்னு ஒன்றும் புரியாத இருக்கலாம். அவளை சித்து வேலை பண்றவா தான், அவளுக்கே ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் சொன்னாங்க, இது அனுமானா தான் இருக்கு, கரையை தாண்டுறாருன்னு அவளும் பார்த்துட்டே இருக்கா. இப்படிதான் அப்படி போயிட்டே இருக்காரா. எல்லாரும் உயர பார்க்கறா. கொஞ்ச தூரம் போயிட்டாரு. வானரங்கள்லாம் பெருமாளை வேண்டிகிட்டே உக்காண்டிருக்கு. இவர் போறாரு. போக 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 ஒரு பெரிய வர்ணனையெல்லாம் பிரமாதமா இருக்கு. அவர் போற வேகத்துக்கு மரங்கள்லாம் அப்படி அப்படியே பூத்து குலுங்கி அதுங்களும் அப்படியே கூடவே வருதுங்களாம். அப்பேற்பட்ட ஒரு அந்த மரத்தை பேத்துட்டு தான் போறாரு, வேரோட்ட புடுங்கி.
அப்படியே பாறாரு, பார்க்கறாரு, எல்லாரும் பார்க்கறா, தேவர்கள்லாம் கூட அங்கேருந்து பார்க்கறா. இப்படி ஒருத்தர் சமுத்திரத்தையே அப்படி விழுங்கிடுற மாதிரி போறாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்கறா. சூரிய மண்டலத்திலேருந்து எல்லா தேவர்களும் அப்படியே அங்கே வாயுக்குமாரரை பார்த்து அப்படியே எப்படி இருக்கும் நீங்க பாருங்க. திடீர்னு அப்படியே ஆக்ரோஷத்தோட ஒரு சுத்தத்தோட பறக்கும்போது எல்லாருக்கும் ஆச்சரியமா தானே இருக்கும். அந்த மாதிரி ஆச்சரியமா இருக்கா. அப்ப என்ன பண்றாரு, வேகமா பறந்து கொண்டத வானரர்கள், தேவர்கள், கந்தர்வர்கள், தானவர்கள் எல்லாம் புஷ்ப வருஷம் புரிஞ்சு ராமர் வெற்றியோடு திரும்பணும் அப்படின்னு சொல்லி சூரிய தேவனும் அதுக்கு ரொம்ப வெப்பம் கொடுக்கலையாம். குழந்தை பாவம் நல்ல காரியத்துக்கு போறான்னு சூரிய பகவான் வெப்பத்தை குறைச்சுட்டாராம். இவர் மேல மேல வருதுனால என்ன நல்ல காரியத்துக்கு தானே போறாரு, சூரியனும் மகாதேவ பெருமாள் தானே ஆதித்யன், இந்த மாதிரி போறாரு. அந்த மாதிரி போகும்போது என்ன ஆச்சு, சமுத்திரராஜன் நினைச்சிட்டாரு, இஷ்வாகு குலத்தை வந்து நம்ம வந்து கௌரவிக்கணும், ஏன்னா அவளுக்கு ஹெல்ப் பண்றது தானே அனுமன் போனான்னு சொல்லிட்டு மலையரசனை கூப்பிடுறாரு. பேரர் என்ன பண்றாரு, மலையரே பாதாளோகத்தில் வசித்து வரும் அசர குலத்துக்கு வந்து நீ தடுப்பா தாழ்பாலா இருக்க, நீ தேவேந்திரனால நீ வந்து நியமிக்கப்பட்டிருக்காய். இந்த அசுரர்கள் வந்து பராக்கிரமம் உடையவர்கள், மறுபடியும் இவர்கள் வந்து போரிட மேலே எழுந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ஒன்றை இங்கே படைச்சார், யாருமே மேலெல்லாம் வராத மாதிரி பாதாளோகத்துக்கு குறுக்க. ஆனால் நீ வந்து குறுக்க மேற்க கீழே கீழ்க்க மேற்க அகலாவும் குறுக்காவும் போகலாம், சக்தி இருக்குது உனக்கு. நான் வந்து எனக்கு ஒரு காரியம் ஒன்று பண்ணணும், நீ சீக்கிரம் மேலே வா அப்படின்னு கூப்பிட்டாரு. அதே மாதிரி அந்த மலையரசனும் மேலே வந்தார். இந்த வானர ஸ்டேஷன் வந்து அனுமன் மேலே பறந்துட்டு இருக்காரு. வீர தீர செயல்கள்லாம் புரிவதில் ரொம்ப வல்லவர், ராமகாரியத்தில் வேறு ஈடுபட்டுன்னு இருக்காரு. அதனால் அவருக்கு உபகாரம் செய்ய வேண்டியது வந்து நம்மளோட கடமை. அதனால் இவருக்கு நீ வந்து எப்படி இருந்தாலும் இக்ஷ்வாகு வம்சம் நமக்கு மரியாதைக்குரியவர்கள் தானே இல்லையா, அவர்கள் இன்னும் அதிகமாக பூஜிக்கத்தக்கவர்கள் இல்லையா, இக்ஷ்வாகு வம்சத்தில் தானே ராமரும் இருக்காரு. ஸோ அதனால் எனக்கும் கடமை இருக்குது, அதனால் நீ வந்து உதவி புரியணும், எப்போ எழுந்து அவரை களைப்பாடுறதுக்கு நீ உதவி பண்ணணும்னு சொல்லிட்டாரு. சரி, மலை ஏறுது, நான் நமஸ்காரம், நான் உங்கள் அப்பாவுக்கும் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு காலத்தில் மலை பேசுறது, ஒரு காலத்தில் எங்களுக்கு எல்லா பக்கமும் பறக்கக்கூடிய வாய்ப்பு எல்லா மலைக்குமே இருந்தது. தும்சம் பண்ணவே இந்திரன் வந்து எல்லாரும் மலையும் வெட்டிட்டாரு. ஆனால் உங்கள் அப்பா தான் தன்னோட பிரபாவத்தில் என்ன இங்கே கொண்டு வந்து போட்டார். அதனால தான் எனக்கு இன்னும் ரக்கம் இருக்குது. அதனால் அப்பேற்பட்ட வானரரை எனக்கு வந்து என் மேலே ஏறி கொஞ்சம் உட்காந்துக்கோங்க, பழங்கள்லாம் நிறைய ருசியாக இருக்கும், சாப்பிடுங்கோ, இலைப்பாரிட்டு போங்கோன்னு. உடனே இந்த ஆஞ்சநேயர் சொல்கிறாரு, நீங்கள் ரொம்ப தூரம் வந்திருக்கேன் அப்படிங்கிறது கரெக்டு தான், இலைப்பாருன்னு சொல்கிறதும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்றா எனக்கு வந்து இந்த விருந்தோம்பல் நீங்கள் சொன்னதே போதும், ஏன்னா எனக்கு இதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, என்னை மன்னிச்சிடணும், ஏன்னா ராம காரியத்துக்கு வந்திருக்கேன், இடையில தங்கக்கூடாதுன்னு சங்கல்பமாக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கட்டி தர வேண்டி நீ கேட்டதே சந்தோஷம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இரண்டாவது தடங்கள் என்னன்னு கேட்டால், இப்போ எப்படியோ அந்த பர்வத சிஷ்டர்கிட்டேருந்து மைனா மலைக்கிட்டேருந்து ரொம்ப அழகாக சந்தோஷத்தை கொடுத்துட்டு எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி கிளம்பிட்டாரா. இந்திரனுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா இந்திரன் கூட அந்த ராவணனை எவ்வளோ கொடுமைப்படுத்துனான், அதனால் ஒரே சந்தோஷம்.
அதனால் அந்த சுரசா அப்படின்ற நாகர் தாயை வந்து கூப்பிடுறாரு. சூரியனை போல் பிரகாசிக்க இருக்கிறவளே, நீ என்ன பண்ணுற, கடல் மீது இப்போ பறந்து இருக்கார்ல அவர் வந்து வாயுகுமாரர் அனுமன், நீ கொஞ்சம் தடங்கல் செய்யணும். ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரு அரக்கை உருவம் எடுத்துக்கோ, மலை போல் பிரம்மாண்டமாக இரு, பயங்கரமாக இரு, விகாரமாக இரு, கண்கள்லாம் சமுந்திருக்கணும், வாய் வந்து ஆகாயத்தை தொடுற அளவுக்கு பெருசாக பண்ணிக்கோ. உன்னை எப்படி ஜெயிக்கிறான் நாங்கள் பரீட்சை பண்ண விரும்புகிறோம். ஏன்னா இவன் போகிறது வந்து இலங்கையில் அவன் இல்லை ராவணேஸ்வரனா பார்க்க போகிறான், அவன் பெரிய சக்தி வாய்ந்தவன், எங்களை எல்லாமே நடுங்க வைக்கிறான். ஸோ அவனோட சக்தியை நாங்கள் வந்து அறிய விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லவே சிரசையும் சேரியும் சொல்லிட்டு பெரிய அரக்கி உருவம் வாயை பொழந்துட்டு இருக்கா. அனுமானை தடுத்தா. எங்கே ஏன் தடுக்கிறேன்னு கேட்குறாரு. எது பாரு, நான் பிரம்மா கிட்டேருந்து வரம் வாங்கியிருக்கேன், என் வாய்க்குள்ளே பூந்து தான் நீ வரணும்னு. அது வாய்க்குள்ளே பூந்தா எப்படி வருது? அதனால் பெருசாக திறக்கிறது, அவரும் பெருசாக திறக்கிறாரு. இப்படியே பெருசு பெருசாக திறக்கும்பொழுது டக்குன்னு எதிர்பார்க்காத விடமா சின்னதாக சூஷ்ம ரூபம் எடுத்துகிட்டு வாய் வழியாக போயிட்டு காது வழியாக வந்துட்டார். பராக்கிரமத்தை பார்த்துட்டு நம்ம சுரசை மாதா வந்தா அனுமன் ரொம்ப சந்தோஷம். ஜெய் விஜய் பவ, உன்னை சோதிக்கிறதுக்கு தேவர்கள் தான் என்னை அமைச்சா, உன்னோட புத்திசாலித்தனம் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், உனக்கே விஜயம் ஜெயம் கிடைக்கட்டும் அப்படின்னு. இந்த கதையாக படிக்கக்கூடாது, குழந்தைங்களுக்கெல்லாம் தெரியணும். ஆபத்து தான் நிறைஞ்சிருக்கு. பொழுது பிடிச்சி பொழுது போனால் பேப்பர்லலாம் எவ்வளோ பார்க்குறோம், டிவியில் வந்து நல்ல நியூஸ் ஏதாவது ஒன்று வருதா? நம்மளை யார் காப்பாற்றுவான்னா பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெருமாள் தான் காப்பாற்றணும்னு சொல்லியிருக்கேன். தான் குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லுங்க, கருடன் எப்படி அதை ஜெயிச்சாரு, ஆஞ்சநேயர் எப்படி தான் பண்றாரு. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து கஷ்டம் வரும்போது ஃபர்ஸ்ட்டு நம்ம ஒரு காரியம்னு பண்ணும்போது முதல்ல எல்லாரும் இலக்காரம் பண்ணுவா, இவன்லாம் ஆரம்பிச்சுட்டான் வேலை பண்றதுக்குன்னு இல்லையா? அதையும் தாண்டினா அன்பால முதல்ல பேர் சொல்லுவா, கண்ணா அதெல்லாம் உன்னால முடியாதுடா சொல்லும், அதெல்லாம் நிறைய பேர் இருக்கா, நீ எதுக்கு கஷ்டப்படுற அப்படின்னுவா. இந்த பர்வத மைனாமலை மாதிரி சாப்பிட்டு போ, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கும். அடுத்தது அதையும் நீ மீறி போயிட்டு அடுத்தது பரீட்சை, இந்த இது ஜெயிக்க முடியுமா உன்னால அப்படின்ட்டு அது பரீட்சை பண்றது. அதையும் அவர் ஜெயிச்சிட்டாரு. இந்த வாயை வழியா அந்த புந்துறார். அடுத்தது இன்னொன்று கொண்டு போது இன்மிகை ராட்சசின்னு, அது சாயா அதை ராகுவோட அம்மான்னு சொல்லிட்டார். அது பிடிச்சி நிழல இழுக்கிறது. அதை இழுக்கவே இழுத்தது மட்டும் கிடையாது, அவரை முழுங்கியே போய்ட்டுருது. எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு பண்றா. அப்ப டபக்குன்னு ஒரு வாயத்தை கீச்சிட்டு வெளியில போயிடுறாரு. அது மூணாவது. அது என்னன்னா அது பொறாம பிடிச்சவா. முதல்ல உட்காந்துக்கோ, உன்னால வா வா சாப்பிட்டு சாப்பிட்டு தூ, நமக்கு என்ன நல்ல வசதி இருக்கு, எதுக்கு கஷ்டம் வேண்டி கிடக்கு, போதும் ரெண்டு ரொட்டி இருந்தால் கூட நிம்மதியாக சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு கேஸ் இருக்கு. நம்மளை முன்னுக்கு வர விடாது. அப்படியே முன்னுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோ, உனக்கு பரீட்சை பண்ணி அதை உனக்கு பணம் தர மாட்டேன், நீ எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்றது. அதையும் ஜெயிச்சுட்டா உன்னை சாவடிக்கிறதுக்கும் அழிக்கிறதுக்கும் முடிவு பண்ணிடுவாளாம் அந்த இம்மிகை ராட்சசி மாதிரி. அதையும் கிழிச்சுட்டு வெளில வந்துட்டார். அதான் வாழ்க்கையில பாருங்க, இத்தனை கஷ்டத்துல தாண்டி வெளில வரவன் தான் வெற்றியாளர். நம்ம வெற்றியாளராக இருக்கணும் இல்லையா? இதெல்லாம் குழந்தைக்கு சொல்லணும். இது கதையா கேட்காதீங்க.
அதுக்கப்புறம் சொல்றாரு தக்ஷ பிரஜாபதியே, முதல்ல அதை தாண்டிட்டாரா, ஹிம்மிகை ராட்சசியும் போயிட்டாரா, அதுக்கப்புறம் அதுவும் எல்லாமே வந்து சேர்ந்துட்டார் ஒரு வழியாக, படாத பாடுபட்டு. அவ்வளோதான். அப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இறங்கி டக்குன்னு வந்துட்டாரு, பார்க்குறாரு, எல்லையில் வந்துட்டாரு, திரிகோணமலையில் வந்து இறங்குறாரு. பொறுமையாக எல்லாத்தையும் பார்க்குறாரு. அவசரப்படக்கூடாது இல்லையா, இல்லையா, பொறுமை. அப்படியே போய் இறங்கினவர் வந்து லங்காவெல்லாம் பார்க்கறான்னு பார்த்தோம். மலர் மாழி புழி அப்படியே மலர் மலராக அப்படியே ரொம்ப நல்லா இருக்கு அந்த இடம். அப்படியே சுற்றி கடல், அந்த மலை அப்படியே பார்க்குறாரு. வானர செல்வன் வந்து தாமரைகளுக்கும் நீலோத்பங்களும் அழகாக அகழியெல்லாம் சூழப்பட்டிருக்கு. லங்காபுரியை பார்த்துட்டாரு. ரொம்ப உற்சாகம் ஏற்பட்டுடுது. வந்த உடனே பெரிய பெரிய தங்கமயமான ஒரு பில்டிங்ஸ்லாம் இருந்தது. அப்படியே விண்வெளி கூழ்கள் மாதிரி ரொம்ப பெருசாக மேகங்கள்லாம் இருக்குது. தெருக்கள் உயரமாகவும் மென்மையாகவும் இருக்கான். ரொம்ப நல்லா இருக்கான். அதை அப்படி பார்க்குறாரு அவர். அப்படியே மலையில் உட்காந்துட்டு சிந்தனை வேற பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த உருவத்தோடு நுழையக்கூடாது, ஏன்னா இந்த உருவத்தோட கொஞ்சம் சக்தி வாய்ந்த அரகர்கள் நம்மளை கண்டுபிடிச்சிடுவா, அப்புறம் நம்ம வந்ததே வேஸ்ட் ஆகிடும், கொஞ்சம் வந்து கொஞ்சம் இருட்டாக ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீதையை பற்றி யோசனை பண்ணுறாரு. மிதிலா ராஜகுமாரியே, ஜனகராஜனோட அன்பு மகளே, இந்த துஷ்ட நரக்கன் வந்து ராமனுக்கு தெரியாத இப்படி ஒரு அழிச்சுன்னு வந்துட்டாரே, உன்னை நான் எப்படி தான் பார்ப்பேன், ராமகாரியம் கெடாமல் இருக்கிறதுக்கு என்னம்மா வழி இப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. இதே மாதிரி பார்த்துட்டு சந்திரன் வர உதயம், அப்போது சந்திரன் வந்து உதயமாயிட்டாரு. மாருதிக்கு துணை புரியணும்னு அவரும் நினச்சிட்டாரு. அப்படியே உக்காண்டிருக்காரு. இவரும் சந்திரனை பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. என்ன பண்ண போகிறாரு? இருட்டு வரலையும் காத்துட்டுருக்கணும். நம்மளும் காத்துட்டுருப்போமே. இனியா பார்க்குறாரு, என்னெல்லாம் பார்க்குறாரு. அதுக்கு அடுத்து ஸ்ரீஜி என்ன பண்ண போகிறார்? அதனால ஸ்பீடாக நாளையிலேருந்து செம்ம ஸ்பீடாக போயிடலாம் குடு குடுன்னு. சரியா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் ஷேர் பண்ணுங்க, கேட்க வைங்க. நான் சொல்கிறதே குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதுங்க பண்ணும்போது இதெல்லாம் கேட்க வைங்க. பராக்கிரமம் எல் ஆஞ்சநேயரை பற்றா நினச்சா கருடன்லாம் பார்த்தீங்கன்னா இவெல்லாம் பெருமாளுக்கே பிடிச்சவானா எவ்வளோ ஒரு பாக்கியசாலி பாருங்க. இவாளை பற்றி கேட்டால் நமக்கு பாவம் ஏன் போகாது, தைரியம் ஏன் வராது, சந்தோஷம் ஏன் பெருக்காது சொல்லுங்க. அதனால எல்லாருக்கும் அனுப்புங்கோ. ஜெய் ஸ்ரீராம் எழுதுங்கோ, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கோ. அடுத்த அடுத்த வாரங்களில் ஸ்பீடாக போகும் கதை, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நகைச்சுவையாகவும் இருக்கும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.